ஹாய் வணக்கம் நண்பர்களே. இது வந்து எதுக்கு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டுருக்குறோன்னு பார்த்தீங்களான்னா, நம்ம கேவுரு விட்ற போகிறோம்.
கேவுரு ஓடுறேங்க.
கேவுருன்னா ராகி. அதுக்கு தான் வந்து நம்ம இது ஃபுல்லாக வந்து நாற்று விட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம மண்ணை வந்து லூஸ் ஆக்கிட்டு க்ளீனாக வந்து அதுக்கப்புறம் பொழுக்கு எடுத்துன்னு க்ளீனாக இழுத்துட்டு அதுக்கப்புறம் நாற்று விட போகிறோம். பார்த்தீங்களானாவே தெரியும். இது ஃபுல்லாகவே கேவுரு நான் விட்டு விட்டு அதுக்கப்புறம் வந்து அது ஃபுல்லாகவே வந்து நம்ம ரொட்டேட்டர் போட்டு ஓட்டிட்டு பூரா வந்து கேவுரு நட போகிறோம் ஆரியம். அதுதான் வந்து நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்குறோம். இது வந்து ரோட்டரில் வந்து லைட்டாக இந்த மாதிரி மண் கிளறி விட்டு நம்ம நெக்ஸ்ட்டு பழுக்கு மாதிரி இருக்கும், அதை எடுத்து க்ளீனாக வந்து இழுத்து விட்டு அதுக்கப்புறம் கேவுரு இறச்சி விட்டோம்னா அது பாட்டுக்கு அது வந்துடும் நண்பர்களே. பாருங்கள், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.